ஓடியா. வா. இந்தா வா. ஓடியா. ஓடியா. என்னடா குட்டி இங்க? ஐயோ, குட்டியிலே காணுமே. எங்கம்மா பாக்கி குட்டிய? தூக்கி வீசிட்டாங்களா? எங்கடா இன்னொரு குட்டி எங்கம்மா? இன்னொரு குட்டி எங்கே இருக்கு? எடுத்துட்டு வா குட்டியா, ஒழுங்கா தூக்கிட்டு வா. எங்கே இருக்கு? எங்கடா இருக்கு? தூக்கிட்டு வா. தூக்கிட்டு வா குட்டியா. தூக்கிட்டு வாடா. எங்கே போட்டிருக்க? உள்ளே போட்டிருக்கியா? குட்டி எங்கம்மா இருக்காங்க? அம்மா மத்தியானம் வேணி அத்தா வரட்டும், வேணி ஆண்டி வரட்டும். அம்மா வந்து உங்களுக்கு ரூம்பு போட்டு விட்டு போகிறேன், ஓகேவா? வருவா வருவா, உங்கள் அம்மா வருவா வருவா. ஏய் வா இங்கே, ஓடி அங்கே சாக்கு போட்டிருக்க வா, வந்து படு வா, வா பால் கொடு வா. ஓடி சாமி ஓடி பார்த்தாங்க வாடி வாடி அழகி வாடி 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 பட்டுக்குட்டி வாடி படுத்து சாமி பால் கொடுத்தாங்க. பாவம் இல்லையடி, பாவம் இல்லை மயில் குட்டி. அம்மா இப்படி சாக்கு போட்டிருக்கனா விரிச்சுட்டுனா படுத்துக்கா சாமி, படுத்துக்கடி படுத்துக்கடி படுத்துக்கடி, பால் குடி பால் குடித்தாங்க பால் குடி. மரமும் இப்படி மரம் இருக்குது பாருங்கள், சுற்றி சின்ன சின்ன மரம். இது மண்டபத்துக்குள்ளேருந்து வர்ற மரம், அதனால் இப்படி போட்டிருக்கு பாருங்கள் குட்டி, தெரியுங்களா?
படுத்துக்கு சாமி, பால் குடி தங்கமலே, தங்கக்குட்டி பால் கொடுக்குறியா? பாவம் இல்லடி தங்கம், பாவம் இல்லடி ராஜாத்தி, படுத்துக்கடி. அம்மா சாக்கு போட்டிருக்கேன் பாரு, அழகா சாக்கு போட்டிருக்கேன். படுத்துக்கடி, படுத்துக்கடி பட்டுக்குட்டி, பாவம் இல்லடி. நீ அங்கே போய் படுத்தீன்னா பாவம் இல்லடி அது. என் சாமி படுத்துக்கடி, படுத்துக்க. முள்ளு உன் மேலே விழுகாமல் போட்டிருக்கேன். படுத்துக்கடி தங்கம், படுத்து பால் கொடு குட்டிகளுக்கு. அம்மா அப்புறமேல் வந்து இந்த ஏதாச்சும் எடுத்துகிட்டு வந்து ஷெட்டு மாதிரி போட்டு விட்றேன். இந்த முள்ளு செடிக்குள்ளே. சரியா? படுத்துக்கோ, படுத்துக்கோமா. பாரு, அந்த வால் அப்படி பண்ணி தான் உள்ளே போய் முள்ளு கொளிச்சிக்கி இருந்தது. தண்ணி போட்டு எங்கே கொண்டு வந்து பாட்டில் போட்டு போயிருக்கான் பாருங்க. இங்கே பாருங்க, பரதேசியர். இல்லை, பால் கொடு. கத்துது இல்லைம்மா, பால் கொடுமா, பால் கொடு. பச்சுக்க, பச்சு, போ போ, அம்மாட்ட போய் பால் குடிங்க, போ, போங்க, பால் குடிங்க, போங்க. சரி சரி சரி, அம்மாட்ட பால் குடிங்க, போங்க போங்க. நல்லா படுத்துக்கோ, படுத்துக்க சாமி. பாவம் இல்லடி தங்கமயிலே, பாவம் இல்லடி, பட்டுக்குட்டி இல்லடி, என் சாமி இல்லடி. பால் பால் குடிங்க. போங்கடி, போங்க. படுத்துட்டா அவங்க அம்மா. Okay, right. அறிவு குட்டி, அறிவுடி, அறிவுடி. குடிங்க குடிங்க, போங்க போங்க போங்க, எல்லாம் குடிங்க, போங்க. எல்லாம் குடிங்க குடிங்க. சரிம்மா, சரி சரி, போங்க போங்க போங்க. சரிம்மா, சரி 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 சரி. இது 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 இது. நல்லா இப்படி படுத்துக்கோ. காலை தூக்கிக்க, காலை தூக்கிக்க, காலை தூக்கி விடு, பால் குடிக்கட்டும். இப்போதைக்கு இப்படி படு அம்மா, அப்புறம் வந்துட்டு இதை போட்டு விட்றேன். வச்சுக்கோ, அப்படியே படுத்துக்கோ, படுத்துக்கோ, அதில் படுத்துக்கோ, தலையை வச்சு படுத்துக்கோ, படுத்து சாமி.